Hi friends, இன்றைக்கி நாம் 2018 ரிலீஸ் ஆன ஒரு சூப்பரான ஹாரர் மூவி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ஒன்லைன் கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுலேருந்தே என்னை தவிர என்னை சுற்றி இருக்க எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு அவளோட ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஒரு சின்ன டூர் போகிறாங்க. அந்த இடத்துல அவங்க யாருமே எதிர்பார்க்காத பல அமானுஷ்யமான விஷயங்கள் எல்லாத்தையுமே சந்திக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த பொண்ணோட வாழ்க்கையில என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்லக்கூடிய படம் தான் Rasuk. And this is Epic Vision voice over channel. என்னோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னை சோஷியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணாத எல்லாரும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம கதைக்குள்ளாடி போகலாம். இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீனில் ஒயிட் ட்ரெஸ்ஸில் ஒரு பொண்ணை காமிக்கிறாங்க. அவங்களோட பேர் லாங் ஹேர். இதுதான் இந்த படத்தோட ஹீரோயின். நம்ம ஹீரோயினோட மைண்ட் வாய்ஸை தான் இப்போ இதில் காமிக்கிறாங்க. சின்ன வயசுலேயே நம்ம ஹீரோயினோட அப்பா அவங்களோட கண்ணு முன்னாடியே இறந்து போறாரு. எல்லாமே காரணம் நம்ம ஹீரோயின் தான் அப்படின்னு அவங்களோட அம்மா அவங்க கிட்ட பேசாமலே இருக்காங்க. அப்போலேருந்து நம்ம ஹீரோயின் அவங்களோட அம்மாவை வெறுக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறமா நம்ம ஹீரோயினோட அம்மா ஓம் யூடின் அப்படிங்கிறவங்கள திரும்ப கல்யாணம் பண்ணுறாங்க. அவர் ரொம்பவே நல்ல மனுஷர் தான். ஆனால் நம்ம ஹீரோயினால் அவங்களோட அப்பா இருக்க வேண்டிய பிளேஸில் இன்னொரு ஆளை வச்சு பார்க்க முடியாமல் அவரையும் நம்ம ஹீரோயின் வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பக்குலான்னு ஒரு குட்டி பையனும் இருக்கான். அவனையுமே நம்ம ஹீரோயினுக்கு பிடிக்கல. ஹீரோயின் அவங்களோட அப்பாவை நினச்சி தான் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சின்ன வயசுலேருந்து நம்ம ஹீரோயினோட கூடவே இருக்கிற 3 ஃப்ரெண்ட்ஸை காமிக்கிறாங்க. கேங்ல இருக்க ஒரு பொண்ணு லின் தாங், அவங்க சிங்கப்பூர் போறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கே போறதுக்கு முன்னாடி நம்ம 4 பேரும் சேர்ந்து ஒரு டூர் போகலாம். என் அங்கிள் கட்டக்கூடிய ரெசார்ட் இன்னும் புதுசாக தான் இருக்கு. அந்த ரெசார்ட்டை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி நாம் எல்லாரும் அங்கே போய் ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த ரெசார்ட்டோட பிக்சரை காமிக்கிறாங்க. இதை கேட்ட இங்கிரிட் செக்கார்னு சொல்லக்கூடிய மற்ற 2 ஃப்ரெண்ட்ஸும் ரொம்பவே சந்தோஷமாக அந்த ட்ரிப்புக்கு ஒத்துக்கிறாங்க. ஆனால் நம்ம ஹீரோயினுக்கு எப்போவுமே அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ரொம்ப அழகான ஃபேமிலி இருக்குது, நமக்கு அது கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனாலவே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட க்ளோஸாகவும் இருக்க மாட்டாங்க. நீங்கள் வேணால் இந்த ட்ரிப்புக்கு போயிட்டு வாங்க, நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம ஹீரோயின் கிளம்பிடுறாங்க. அங்கே கட் பண்ணால் நம்ம ஹீரோயின் கையில் கேக்கோட அபிமன்யுன்னு அவங்களுக்கு இன்னொரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருக்கான். அவனை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. இவன் தான் நம்ம படத்தோட ஹீரோ. 4 பேர் கூட ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் நம்ம ஹீரோக்கு ஹீரோயின் மேலே ஒரு தனி லவ் அண்ட் கேர் இருக்குது. அதே மாதிரி நம்ம ஹீரோயினுக்கும் நம்ம ஹீரோ மேலே க்ரஷ் இருக்குது. ஆனால் அதை சொல்லாமலே இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸு பிளான் பண்ண டூரை பற்றி நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீயும் போயிட்டு வா, உனக்கு ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்ல, நீயும் கூட வாயேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் அவனையும் கூப்பிடுறாங்க.
ஆனா நம்ம ஹீரோ எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, என்னால வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான். நம்ம ஹீரோயின் வீட்டுக்கு போனதுமே அவங்களோட ரூம்ல ஒரு கிஃப்ட் இருக்கு. அந்த கிஃப்ட் நம்ம ஹீரோயினோட ரெண்டாவது அப்பாவான ஹோம் யூடின் தான் வாங்கி வச்சிருக்காரு. நம்ம ஹீரோயின் கோவத்துல அந்த பேப்பரை தூக்கி போட்டுட்டு படுக்கிறாங்க. மறுபடியும் அவ எந்திரிச்சு பார்க்கும்போது அவளோட ரூம் ஃபுல்லா பூக்களா இருக்கு. அந்த பூ எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமா ஃபாலோ பண்ணிட்டே போயிட்டு இருக்கா. பக்கத்து ரூம்ல நம்ம ஹீரோயினோட உண்மையான அப்பா உட்கார்ந்துருக்காரு. நம்ம ஹீரோயினும் அவரை கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயின் மேல ரத்தம் கொட்டுறதை பாக்குறாங்க. மேல எட்டி பார்த்தா அவங்க அப்பாவோட ஃபேஸ் ஃபுல்லாவே ரத்தமா இருக்கு. பின்னாடில இருந்து ஒரு கை நம்ம ஹீரோயினை பிடிக்கிறதுக்காக வருது. இதோட நம்ம ஹீரோயின் கனவு கலைஞ்சு எந்திரிக்கிறாங்க. இது எதுவுமே உண்மை கிடையாது, கனவுல நடந்திருக்கு. அப்போ அங்க நம்ம ஹீரோயினோட தம்பி பக்கோலா அழக்கூடிய சவுண்டு கேக்குது. உடனே நம்ம ஹீரோயின் ரூமுக்கு போய் அவனை பாக்குறாங்க. அந்த சின்ன குழந்தைகிட்ட போய் உனக்கு என்னைக்குமே நான் அக்காவா இருக்க மாட்டேன், உன்னை நான் ரொம்பவே ஹேட் பண்றேன் அப்படின்னு சொல்லி கத்துறா. அப்ப வெளியே சத்தம் கேக்குது. என்னன்னு இவ போய் பார்த்தா அவளோட அம்மா அந்த வீட்டை விற்கிறதுக்காக ஒரு புரோக்கரை கூட்டிட்டு வந்திருக்காங்க. நம்ம ஹீரோயினுக்கு இந்த வீட்டை விற்கிறதுல சுத்தமா விருப்பம் இல்லை. ஏன்னா அவங்க அப்பா வாழ்ந்த இந்த வீட்டை யாருக்கும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அங்க சண்டை போடுறாங்க. அங்க கட் பண்ணா அடுத்த சீன்ல அந்த ஃப்ரெண்ட்ஸ் 3 பேரும் டூருக்கு கிளம்பிட்டு இருக்கிறத காட்டுறாங்க. அதுல லிந்தாங்கிற பொண்ணுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகும். அதனால அவளை பத்திரமா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவளோட அப்பா சொல்லி அனுப்புறாங்க. இப்போ இவங்க போற வழியில நம்ம ஹீரோயினை இவங்க கூட ஜீப்ல ஏறிக்கிறாங்க. இப்போ இவங்க 4 பேரும் சேர்ந்து அந்த ரெசார்ட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. அங்க போய்கிட்டே இருக்கும்போது பாதி வழியில பிரிட்ஜ் உடஞ்சிருச்சு அப்படின்னு டிரைவர் சொல்றாரு. இதுக்கு மேல ஜீப்ல போக முடியாது, ரெசார்ட் பக்கத்துல தான் இருக்கு, அதனால நம்ம நடந்தே போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அங்க ஒரு போர்டுல டைரக்ஷன் போட்டிருக்கு. அதை பார்த்து அந்த போர்டு காட்டுற டைரக்ஷன் வழியா இவங்க போறாங்க. ஆனா இவங்க எல்லாரும் நடந்து போனதுக்கு அப்புறமா அந்த போர்டு ஆட்டோமேட்டிக்காவே ஆப்போசிட் டைரக்ஷனுக்கு திரும்புது. இவங்க காட்டுக்குள்ளாடி நின்று செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்களுக்கு பின்னாடியே வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்ட ஒரு பொண்ணு நின்றுகிட்டு இருக்கா. இவங்க கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறமா எந்த வழியா போறதுன்னு இவங்களுக்கு கன்ஃபியூஷன் வருது. அப்போ நம்ம ஹீரோயின் நார்த் சைடா போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அதை கேட்காம அவங்கள சவுத் சைடு கூட்டிட்டு போறாங்க. இங்கிரிட்டுங்கிற அந்த பொண்ணு இருக்கா இல்லையா, அவ போற வழியெல்லாம் மேக்கப் போட்டுக்கிட்டு பொறுமையா போய்கிட்டு இருக்கா. அப்போ திடீர்னு கீழேருந்து ஒரு கை வந்து அவளோட காலை பிடிச்சி இழுக்குது. அவ நில தடுமாறி அந்த இடத்துலயே விழுந்துடுறா. அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவளுக்கு கை பிடிச்சி அவளை தூக்கி விட்டு கூட்டிட்டு போறாங்க. அப்போ இங்கிரிட்டோட பாட்டில் மட்டும் அங்கேயே கிடக்குது. கொஞ்சம் தூரம் போறாங்க. அங்க ஒரு மரத்துல ஒரு மஞ்சள் கலர் துணியெல்லாம் கட்டி யாரோ சாம்பிராணியெல்லாம் ஏத்தி வச்சிருக்காங்க. இறந்து போனவங்களோட ஆவிக்காக தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்கன்னு நம்ம ஹீரோயின் சொல்றா. இதை கேட்ட அந்த இங்கிரிட்டுங்கிற பொண்ணுக்கு ரொம்பவே பயமா இருக்கு. அங்கிருந்து எல்லாரும் கிளம்புறாங்க. அப்ப தூரத்துல யாரோ நிக்கிறது தெரிஞ்சு அந்த லித்தாங்கிற பொண்ணு பாத்துக்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோயின் அங்க வந்து அவளை அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறா. 4 பேரும் ரொம்ப நேரமா நடந்துகிட்டே இருந்தாங்க. பார்த்தா அவங்க திரும்பவும் அந்த மரம் இருந்த இடத்துக்கே வந்திருக்காங்க. ஆனா இப்போ அந்த மரம் இருந்த இடத்துல அந்த இங்கிரிட்டோட வாட்டர் பாட்டில் ஒண்ணு கீழே விழுந்து கிடந்துச்சு இல்லையா, அதை பாக்குறாங்க. இந்த பாட்டில் எப்படி இங்க வந்துச்சுன்னு எல்லாரும் பயத்துல பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயின் யாராச்சும் கொண்டு வந்து இங்க வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த பாட்டிலை எடுத்துட்டு அங்கிருந்து எல்லாரும் கிளம்புறாங்க.
இப்போ நைட் ஆகுது. ரொம்ப தூரமா நடந்து போய்கிட்டே இருக்காங்க. அப்படி இவங்க போற வழியில ஒரு சின்ன வீடை பார்த்து செக்காருங்கிற பொண்ணு அவங்க எல்லாரையும் அந்த வீடு இருக்க இடத்துக்கு கூட்டிட்டு போறா. இந்த வீடும் பூட்டி இருக்கு. அதனால சரி யாராச்சும் வருவாங்க, நாம இங்க வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க உட்கார்ந்துருக்காங்க. நம்ம ஹீரோயினும் அந்த வீட்டுக்கு இடையில ஒரு ஓட்டை இருக்கும், அது வழியா உள்ளாடி எட்டி பார்த்துட்டு வீட்டுக்குள்ளாடி யாருமே இல்லை, இருட்டா இருக்கு அப்படின்னு சொல்றா. இப்போ திடீர்னு அந்த வீட்டுக்குள்ளாடியிலேருந்து யாரோ கத்துற மாதிரி சத்தம் கேட்குது. அப்போ பயந்து போய் அவங்க ஓட்டை வழியா பார்த்தா அப்போ அங்க ஒரு கண்ணு மட்டும் தெரியுது. நம்ம ஹீரோயின் பயந்து அலறி அடிச்சுட்டு ஓட ஆரம்பிக்கிறா. பயத்துல அவ பின்னாடியே மத்த 3 பேரும் ஓடிடுறாங்க. இங்க தொலைஞ்சு போயிட்டீங்களான்னு ஒரு சத்தம் கேட்குது. இவங்க எல்லாரும் பயந்து போய் திரும்பி போய் பார்த்தா ஒரு வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஒரு பொண்ணு நிக்கிறா. என் பேரு குமாலா சாரி, நான் இங்கே தான் இருக்கேன், நீங்கள் அந்த ரெசார்ட்டுக்கு தானே வந்திருக்கீங்க, வாங்க நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள கூப்பிடுறா. அவங்க 4 பேரும் வேற வழி இல்லாமல் அந்த பொண்ணு பின்னாடி போய்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியா அவங்க எல்லாரும் அந்த ரெசார்ட்டுக்கு போகிறாங்க. இப்போ அந்த ரெசார்ட்டை பார்த்துக்கக்கூடிய ஒரு ஆளோட பேரு செசப். அப்புறம் நான் உங்களுக்காக தான் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ லிந்தாங்கிற பொண்ணு நாங்கள் வர வழியில தொலைஞ்சு போயிட்டோம், இவங்க தான் எங்களை இங்கே கூட்டிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்பி பார்த்தா பின்னாடி இருந்த அந்த குமாலா சாரிங்கிற பொண்ணை காணோம். பரவாயில்ல நீங்க உள்ள வாங்க, உங்க ஃப்ரெண்டு ரொம்ப நேரமா உள்ளாடி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு செசப் சொல்றாரு. நம்ம தான் வேற யாரையுமே இன்வைட் பண்ணலையா அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேக்குறா. அவங்க உள்ள போய் பார்த்தா அங்க நம்ம ஹீரோ வந்திருக்கான். ஹீரோயினுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. எனக்காக தானே நீ வந்த அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் கேக்குறா. இப்போ அந்த வயசானவர் உள்ள வராரு. என்னோட வீடு பக்கத்துல தான் இருக்கு, உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. அப்போ சடனா அந்த இங்கிரிட்டிங்கிற பொண்ணு நம்ம ஹீரோ கிட்ட வந்து இவன் தான் என்னோட பாய் ஃப்ரெண்ட், நான் இவனை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்றா. இதை கேட்ட நம்ம ஹீரோயினுக்கு பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு. என்ன பேசுறதுனே தெரியாம கோவத்துல அங்கிருந்து மாடிக்கு போயிடுறா. செக்காருங்கிற பொண்ணு நம்ம ஹீரோயினை சமாதானப்படுத்துறதுக்காக அவ பின்னாடியே போறா. உன்னோட ஃபீலிங்ஸை நீ சொல்லாதது உன்னோட தப்பு தான், ஃப்ரெண்ட்ஸா இருக்க எங்க கிட்ட கூட நீ எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு சொல்றா. இதை கேட்ட நம்ம ஹீரோயின் எனக்கு யாருமே ஃப்ரெண்ட்ஸு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக்காருங்கிற பொண்ணை உள்ளாடி வச்சு பூட்டிட்டு நம்ம ஹீரோயின் வெளியே கிளம்புறா. நம்ம ஹீரோவும் இதை பார்த்துட்டு அவளை கூப்பிடுறான். ஆனா நம்ம ஹீரோயின் எதையுமே கண்டுக்காம அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. லிந்தாங்கிற பொண்ணு நம்ம ஹீரோயின் செக்காரை ஒரு ரூம்ல பூட்டி போட்டிருந்தா இல்லையா, அவளை ஓப்பன் பண்ணி கூட்டிட்டு வந்து அவங்க 2 பேரும் நம்ம ஹீரோ கிட்ட வந்து நீ பைக் எடுத்துட்டு போய் நம்ம ஹீரோயினை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம ஹீரோவோட சத்தத்தை கேட்டு நம்ம ஹீரோயின் நிக்காம அங்கிருந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஆனா அந்த இடத்துல குமாலசாரிய பாக்குறா. தயவு செஞ்சு என்னை இங்கிருந்து கூட்டிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் கேக்குறா. அப்போ பின்னாடில இருந்து நம்ம ஹீரோயினோட நெய்மை சொல்லி யாரோ கூப்பிடுறாங்க. யாருன்னு பார்த்தா அங்கதான் அந்த குமாலசாரிங்கிற பொண்ணு நிக்கிறா. இப்போ இது யாருன்னு திரும்பி பார்க்கும்போது அந்த இடத்துல பேய் நிக்குது. இதை பார்த்து நம்ம ஹீரோயின் பயங்கரமா கத்திக்கிட்டு அந்த இடத்துல விழுந்துடுறா. அதனால நம்ம ஹீரோயினுக்கு பயங்கரமா அடிபட்டுருது. கொஞ்சம் கொஞ்சமா அவ நகர்ந்து போய்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு கல் இருக்கிறத பாக்குறா. அதுல 1 இயர் எக்கோ, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு எழுதியிருக்கு.
வந்து பார்த்தா அந்த இடத்துல மறுபடியும் பேய் வந்து நிக்குது. நம்ம ஹீரோயின் அங்கிருந்து தப்பிக்கலாம்னு ட்ரை பண்ணும்போது இந்த பேய் நம்ம ஹீரோயினை ஒரு குழிக்குள்ளாடி தள்ளி விட்டுருது. நம்ம ஹீரோயினால் அந்த குழிக்குள்ளால இருந்து வெளியே வரவே முடியல. பயங்கரமா அவ கத்திக்கிட்டு இருக்கும் போது நிறைய பூச்சிகள் நம்ம ஹீரோயினோட வாய்க்குள்ளாடி போகுது. நம்ம ஹீரோவும் அங்க பைக்கை நிறுத்தி வச்சுட்டு ஹீரோயினை தேடிக்கிட்டு இருக்கான். இப்போ திடீர்னு நம்ம ஹீரோவோட பைக் மேல குமாலா சாரி உட்காந்துக்கிட்டு இருக்கா. இவனும் அங்க கிட்ட போய் பாக்குறதுக்குள்ள அங்கிருந்து அவ மறைஞ்சு போயிடுறா. திரும்பி பார்த்தா இப்ப இவன் பின்னாடியும் அந்த பேய் வந்து நிக்குது. நம்ம ஹீரோவும் பயந்து போய் அவனோட பைக் எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான். அவனையும் போற வழியில தடுக்கி விட்டு அவனும் கீழே விழுந்துடுறான். இப்போ இங்க ரெசார்ட்டை காமிக்கிறாங்க. இங்கிரிட் அவ ஒரு ரூம்ல உட்காந்து தலை சீவிக்கிட்டு இருக்கா. அப்போ திடீர்னு லைட்டு ஃபிளிக்கராய் ஆஃப் ஆகுது. இப்போ கண்ணாடியில பார்த்தா அந்த பேய் வந்து நிக்குது. அதனால பயந்து போய் அவ திரும்பி பாக்குறா. ஆனா அங்க யாருமே இல்ல. மறுபடியும் திரும்பும் போது அவளோட மூஞ்சுக்கு நேராவே அந்த பேய் வந்து நிக்குது. அவளோட கழுத்தை பிடிச்ச அந்த பேய் பயங்கரமா நெரிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த இங்கிரிட்டுங்கிற பொண்ணோட உடம்புக்குள்ளாடியே அந்த பேய் வந்துருச்சு. கத்திரிக்கோலை எடுத்து அவளோட முடிய அவளே வெட்டிக்கிட்டு இருக்கா. இப்போ கீழே செக்காரையும் லிந்தாங்கையும் காமிக்கிறாங்க. செக்கார் நம்ம ஹீரோயினை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவ நம்ம மேல எல்லாம் பொறாமப்படுறது சரியே கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. என்னோட வாழ்க்கையும் ஒன்றும் பர்ஃபெக்ட் கிடையாது. ஏன்னா நான் குழந்தையா இருக்கும் போதே என்னை பெத்தவங்க என்னை குப்பை தொட்டியில போட்டுட்டு போயிட்டாங்க. அங்கேருந்து எடுத்து தான் இப்போ இருக்க அம்மா அப்பா என்னை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கா. அப்போ மாடியில் இங்கிரிட் கத்தக்கூடிய சத்தம் பயங்கரமாக கேட்குது. இவங்க ரெண்டு பேரும் ஓடி போய் அங்கே பார்க்குறாங்க. அவளோட கையில் இருக்க சிசரை வாங்கிட்டு அவளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஒரு வழியாக இங்கிரிட்டும் சுய நினைவுக்கு வந்துடுறா. செக்கார் இங்கிரிட்டுக்கு தலைமுடியெல்லாம் சரி பண்ணிட்டு இருக்கா. இப்போ லித்தாங்க்கு பயங்கரமாக வீசிங் வந்து மருந்து எடுக்கிறதுக்காக மாடியிலேருந்து கீழே வந்துடுறா. அவளும் மூக்கில் மருந்து அடிச்சுட்டு மேலே பார்க்குறா. அங்கே பார்க்கும்போது அந்த பேய் செவத்து மேலே உட்காந்துட்டு இருக்கு. அந்த பேய் இப்போ லித்தாங் மேலே விழுந்து அவளுக்குள்ளாடி போயிருது. செக்கார் லித்தாங்க தேடி கீழே வரா. அவளோட மருந்து கீழே கிடக்கிறத பார்த்து குனிஞ்சு பார்க்கறா. அந்த இடத்துல அந்த பேய் இவளோட கையை பிடிச்சி இழுக்க ஆரம்பிக்குது. இப்போ இவ கத்துற சவுண்டை கேட்டு இங்கிரிட்டும் மேல இருந்து கீழே வரா. எப்படியோ கஷ்டப்பட்டு இங்கிரிட் செக்காரை காப்பாத்திடுறா. ஆனா அவளோட கை ஃபுல்லாவே ரத்தமா இருக்கு. பின்னாடி திரும்பி பார்த்தா அங்க லித்தாங் அவளோட கையில ஒரு கத்தி எடுத்துட்டு இவங்க ரெண்டு பேரையும் கொலை பண்றதுக்காக ட்ரை பண்றா. இப்போ அந்த வயசானவர் இருந்தார் இல்லையா, அவர் வீட்டுக்குள்ளாடி வந்து நீ தேடிட்டு இருக்க உடம்பு இது கிடையாது, தயவு செஞ்சு வெளியே போ அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்ம லித்தாங்கும் சுய நினைவுக்கு வந்துடுறா. இப்போ லித்தாங்க்கு ரொம்பவே உடம்பு சரியில்லாம போகுது. அவளுக்கு மருந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு இங்கிரிட் போகும்போது தான் ஒரு உண்மை அவங்களுக்கு தெரிய வருது. அந்த உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, லித்தாங்கிற பொண்ணுக்கு கேன்சர் இருந்திருக்கு. அதனால தான் இவ்வளோ நாளா அவ மருந்து மாத்திரைகள் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கா. அது மட்டும் இல்லாம கேன்சருக்கான ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் அவ சிங்கப்பூருக்கும் கிளம்பிக்கிட்டு இருக்கா. அங்க போனா நம்ம உயிரோட வருவோமா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது அப்படிங்கிற காரணத்துக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியா இப்படி ஒரு ட்ரிப் அவ அரேஞ்ச் பண்ணியிருக்கா. இப்போ இங்கிரிட்டும் கீழே வந்து செக்கார் கிட்ட லித்தாங்க்கு பிரெயின் டியூமர் இருக்கிறதா சொல்றா.
ரெண்டு பேரும் பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. உடனே நாம இங்கிருந்து இந்த இடத்த விட்டு கிளம்புவோம், நான் அந்த வயசானவர்கிட்ட சொல்லி ஒரு காருக்கு அரேஞ்ச் பண்றேன் அப்படின்னு சொல்லி அந்த செக்காருங்கிற பொண்ணு சொல்றா. அந்த காட்டுக்குள்ள ஒரு உஸ்தாதையும் அவர் கூட கொஞ்சம் பேரையும் காமிக்கிறாங்க. அங்க எல்லாரும் நம்ம ஹீரோ அங்க கீழே விழுந்து கிடக்கிறத பாக்குறாங்க. நம்ம ஹீரோவும் மயக்கத்துல இருந்து முழிச்ச உடனே உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு தயவு செஞ்சு நீ இங்கிருந்து கிளம்பிடு அப்படின்னு அந்த உஸ்தாதுங்கிறவர் சொல்றாரு. இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு நம்ம ஹீரோ கேட்குறான். அப்போதான் அந்த உஸ்தாதுங்கிறவர் ஒரு ஃபிளாஷ்பேக் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இந்த ஊர்ல மாஸ் ரோடின்னு ஒரு ஆள் வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. அவரோட பொண்ணு பேரு தான் குமாலா சாரி. ஒரு நாள் அவங்க கூட வேலை செய்யறவனே குமாலா சாரிய செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணிட்டான். இதை தாங்கிக்க முடியாம அந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்கிட்டா. ஆனா இதை அந்த பொண்ணோட அப்பா மாஸ் ரூடியால ஏத்துக்கவே முடியல. மலைக்கு மேல வாழ்ற மந்திரவாதிங்க கிட்ட மந்திரம் கத்துக்கிறதுக்காக போனாரு. அது மூலமா அந்த குமாலசாரியோட ஆவியை மட்டும் இந்த உலகத்துக்கு கொண்டு வந்துட்டாரு. அதுக்கான உடம்ப தேடிதான் இப்போ அந்த ஆவி அலைஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு அந்த உஸ்தாதுங்கிறவர் சொல்றாரு. இப்போ குமாலாவோட அம்மா என்ன ஆனாங்கன்னு நம்ம ஹீரோ கேட்குறான். அவங்களுக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கல. அவங்க எங்க கிட்ட உதவி கேட்டு வந்தாங்க, ஆனா கொஞ்ச நாள்லயே அவங்க காணாம போயிட்டாங்க அப்படின்னு உஸ்தாது சொல்றாரு. மொத முறையா என் பொண்ணோட உடம்புக்குள்ளாடி தான் அந்த ஆவி போச்சு. ஆனா அன்னைக்கு அந்த வயசானவர் இங்க வந்து என் பொண்ணை காப்பாத்தினாரு. இதை தெரிஞ்ச மாஸ்ட்ரோடி கோவத்துல அந்த வயசானவரை கொன்னுட்டதா இவரு நம்ம ஹீரோ கிட்ட சொல்றாரு. அந்த வயசானவர் இறந்து போயிட்டாருன்னா அப்போ எங்க கூட இருக்க அந்த வயசானவர் யாரு அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அப்போதான் உஸ்தாத் அந்த மாஸ் ரூடிங்கிறவரோட போட்டோவை காமிக்கிறாரு. இதை பார்த்த நம்ம ஹீரோ உடனடியா நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்பியே ஆகணும்னு சொல்லி ஒரு முடிவெடுக்கிறான். ஏன்னா இத்தனை நாள் அந்த வயசானவரா இவங்க கூட இருந்ததே அந்த மாஸ் ரூடிங்கிறவர் தான். செக்கார் கார் ரெடி பண்றதுக்காக வெளியே அலைஞ்சிக்கிட்டு இருக்கா. அந்த மாஸ் ரூடி நம்ம ஹீரோயினை கொன்னு அவளோட உடம்புக்குள்ளாடி குமாலாவை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்றான். இப்போ அங்க செக்கார் மறைஞ்சு நிக்கிறத மாஸ் ரூடி பாத்துடுறான். இதை பார்த்து பயத்துல நம்ம செக்காருங்கிற பொண்ணு அங்க இருக்க ஒரு வீட்டுக்குள்ளாடி போய் ஒளிஞ்சுக்கிறா. இப்போ நம்ம ஹீரோயினும் வீட்டுக்கு வரா. ஹீரோவால நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப்பை நாம கெடுத்துக்க வேண்டாம், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி இங்கிரிட் சொல்றா. ஆனா நம்ம ஹீரோயினோட உடம்புல தான் இப்போ அந்த ஆவி இருக்கு. அந்த ஆவி மற்ற ரெண்டு பேரையும் கொலை பண்றதுக்காக ட்ரை பண்ணுது. அதே நேரம் இப்போ செக்காரை காமிக்கிறாங்க. நம்ம செக்கார் ஒளிஞ்சிருக்கா இல்லையா ஒரு வீடு, அந்த வீட்டில தான் குமாலா சாரியோட அம்மாவை கெட்டி போட்டு வச்சிருக்காங்க. செக்கார் அவங்கள காப்பாத்துறதுக்குள்ளாடி அந்த மாஸ்ரூடிங்கிறவன் அங்க வர்றான். பயங்கரமா செக்காரை ஒரு கட்டையால அடிக்க ஆரம்பிக்கிறான். செக்காரும் எப்படியோ அவனை அடிச்சு போட்டு அங்கிருந்து அந்த அம்மாவை காப்பாத்தி வெளியே கூட்டிட்டு வர்றா. விடாம அந்த மாஸ்ரூடியும் அவங்கள துரத்திக்கிட்டே வரான். செக்கார் அவனை கத்தியால குத்தி அங்கேயே சாகடிச்சிடுறா. இப்போ உஸ்தாதும் நம்ம ஹீரோவும் அங்க ரெசார்ட்டுக்கு வராங்க. ஆனா அதுக்குள்ளாடி நம்ம ஹீரோயின் அங்கிருந்து தப்பிச்சிடுறா. ஸ்டார்டிங் சீன்ல நம்ம ஹீரோயினோட வீடை வாங்க வந்த ஆளை இப்போ ஒரு மிஷினை வச்சு அவரை கிழிச்சு சாகடிக்கிறா. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோயின் அவளோட வீட்டுக்கு போறா. அங்க அவங்களோட அம்மாவையும் கழுத்தை நெரிச்சு சாகடிக்க ட்ரை பண்றா. அதுக்குள்ளாடி உஸ்தாது அவளோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு எல்லாருமே நம்ம ஹீரோயினோட வீட்டுக்கு வந்துடுறாங்க.
உஸ்தாதும் ஏதோ மந்திரம் எல்லாம் சொல்லி அவளை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரதுக்கு ட்ரை பண்றாரு. அவளோட உடம்புக்குள்ளாடி இருக்க அந்த குமாலசாரியோட ஆவியும் அம்மா என்னை காப்பாத்துங்கம்மா அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிக்குது. அவளோட அம்மாவும் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனா இப்போ நீ உன்னோட உலகத்துக்கே போயிடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குமாலசாரியோட ஆவி அவளோட உடம்பு விட்டு போயிருது. ஆனா நம்ம ஹீரோயின் இப்போ அங்க உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. அவளோட மனசுல இருக்க வெறுப்பு எல்லாமே போனாதான் இனி அவளால உயிர் பிழைக்க முடியும் அப்படின்னு அந்த உஸ்தாதுங்கிறவர் சொல்றாரு. ஹீரோயினோட அம்மாவும் அழுது மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினோட ஆள் மனசுல அவளோட உண்மையான அப்பாவோட குரல் கேக்குது. எழுந்திரு லாங்கீர், உனக்காக தான் எல்லாரும் காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவளோட அப்பாவோட குரல் கேக்குது. நம்ம ஹீரோயினோட வாய்க்குள்ளாடி போன அந்த பூச்சி எல்லாமே வெளியே வந்துருது. நம்ம ஹீரோயினும் சுய நினைவுக்கு வந்துடுறா. நம்ம ஹீரோயினும் கண்ணை முழிச்சு பார்த்து அங்க இருக்க எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்கிறா. அன்னைக்கு தான் முத முறையா ஓம் யூடினை அப்பான்னு கூப்பிடுறா. அவளோட தம்பி பக்கோலாவையும் கட்டிப்பிடிச்சு நான் தான் உனக்கு அக்கா, இனிமே நான் உன்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றா. அங்க கட் பண்ணா அடுத்த சீன்ல ட்ரீட்மெண்ட்டுக்காக சிங்கப்பூருக்கு நம்ம லித்தாங் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அவளை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா வழி அனுப்பி வைக்கிறாங்க. அதோட அந்த படத்தையும் முடிக்கிறாங்க. உங்களுக்கு நான் ஏதாவது மூவி போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்ன மூவி போடணும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த மூவியை கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் நான் போடுறேன். மேலும் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். Thank you.